கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 130வது சங்கீதம் 6ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். எப்பொழுது விடியும் என்று விடியற் காலத்திற்கு காத்திருக்கிற ஜாமக்காரர்களை பார்க்கிலும் அதிகமாய் என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது என்பதாக வாசிக்கிறோம். எப்பொழுது விடியும், இந்த ராத்திரி வேளை எப்பொழுது விடியும், எப்பொழுது விடியும் என்று ஜாமக்காரர்கள் காத்திருக்கிறார்களாம். அதே போலதான் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் எப்பொழுது என் வாழ்க்கையிலே ஒரு விடியல் உண்டாகும் என்று சொல்லி நாம் தேவனுடைய சமூகத்திலே காத்து கிடக்கிறோம். பிரியமானவர்களே, 130வது சங்கீதம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்துமா காத்திருக்கிறது, அவருடைய வார்த்தையை நம்பியிருக்கிறேன் என்று சொல்லி. தேவனுடைய வார்த்தையை நம்பி நான் காத்திருக்கிறேன், தேவனுடைய வார்த்தையை நம்பி தேவனுடைய வார்த்தையை சார்ந்து நான் காத்திருக்கிறேன். என் வாழ்க்கையிலே எப்பொழுது ஒரு விடியல் உண்டாகும் என்று சொல்லி நான் காத்திருக்கிறேன் என்று சொல்லி தேவ சமூகத்தை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகத்திலே 38 வருஷமாய் ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு விடியலுக்காக காத்திருக்கிறார். அவர் காத்திருந்த ஆண்டுகள் 38 வருஷம் என்று வேதம் சொல்லுகிறது. 38 வருஷங்களாக அவர் வாழ்க்கையிலே சோர்ந்து போயிருக்கலாம். அவர் வாழ்க்கையிலே எல்லா விதமான நம்பிக்கையும் இழந்து போயிருக்கலாம். ஒரு இடிந்து போன ஒரு வாழ்க்கையைப் போல அவர் வாழ்ந்து கொண்டிருந்திருக்கலாம். ஆனாலும் அவர் தேவ சமூகத்திலே காத்திருந்தார். 38 வருஷம் ஆனாலும் அந்த இடத்தை விட்டு அவர் விலகவில்லை. ஒரு நாள் தேவன் வருவார், என்னை விடுதலையாக்குவார், என்னை இந்த படுத்த படுக்கையிலிருந்து என்னை விடுதலை ஆக்குவார் என்ற ஒரு நம்பிக்கையோடு கூட 38 வருஷமாய் அந்த மனுஷன் படுத்து கிடந்தாரே. 38 வருஷமாய் படுத்து கிடந்த அவனை இயேசு கண்டு, நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா, இதோ உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லி கர்த்தர் அவனுக்கு விடுதலை உண்டாக்கினார். அவன் வாழ்க்கையிலே ஒரு விடிவு வருவதற்கு எத்தனை ஆண்டு காலம் ஆகினது என்று சொல்லி பாருங்கள். 38 வருஷம் அவனுடைய வாழ்க்கையிலே விடியலுக்காக அவன் காத்திருந்தபடியினாலே தேவன் அவன் வாழ்க்கையிலே விடுதலையை கொடுத்தார், ஒரு விடுதலையை கொடுத்தார். இன்றைக்கு நாம் 38 வருஷம்லாம் நம்ம காத்திருக்கல. ஒரு வருஷம் காத்திருந்தாவே நம்ம சோர்ந்து போகிறோம். ஒரு 2 ஆண்டுகள் நாம் காத்திருந்தாலே சோர்ந்து போகிறோம். ஆனால் 38 வருஷமாய் அந்த மனிதன் காத்திருந்தாரே, அவருடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும் யோசித்து பாருங்கள். ஒருவேளை அவர் இப்படி புலம்பிருக்கலாம், எப்பொழுது விடியுமோ, எப்பொழுது என் பிரச்சனைகள் மாறுமோ, எப்பொழுது என் சூழ்நிலைகள் மாறுமோ, எப்பொழுது நான் எல்லாவற்றிலிருந்தும் விடுவிக்கப்படுவேன், என் வாழ்க்கை மாறணுமே, என் பிரச்சனைகள் தீரணுமே, என் கண்ணீர் துடைக்கப்படணுமே, இந்த வருஷத்திலேயாவது நான் இழந்து போன மன நிம்மதியை பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்று சொல்லி அவன் தேவ சமூகத்தில் புலம்பியிருப்பார். அது மாத்திரமல்ல, நான் தேவனுக்காக காத்திருக்கிறேன், என் இருதயம் மிகவும் வேதனைப்படுகிறது, என் வேதனைகள் மாறுமா, என் வேதனைகள் எப்பொழுது மாறும், என் இருதய வேதனைகள் எப்பொழுது தீரும் என்று நான் தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கிறேனே என்று சொல்லி அவர் தன்னுடைய இருதயத்தில் பேசிக் கொண்டிருப்பார். பிரியமானவர்களே, அவர் ஒரு விடியலை நோக்கி காத்திருக்கிறார். எப்பொழுது விடியும், எப்பொழுது விடியும் என்று நான் காத்திருந்து காத்திருந்து என் கண்களெல்லாம் பூத்து போனது. இன்றைக்கு விடியல் உண்டாகுமா என்று நான் பார்த்து பார்த்து என் கண்களெல்லாம் பூத்து போனது. நான் எதிர்பார்த்து எதிர்பார்த்து என் விடுதலைக்காக நான் ஏங்கி ஏங்கி நான் தேவ சமூகத்தில் காத்திருக்கிறேன். எனக்கு எப்பொழுது விடுதலை உண்டாகும் என்று சொல்லி நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். நல்லதொரு முடிவை எனக்கு தாரும் இயேசுவே, என் வாழ்க்கையில் ஒரு நல்லதொரு முடிவை நான் பார்க்க வேண்டும், நல்லதொரு முடிவை நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லி அவன் புலம்பியிருப்பான். நான் தோல்வி அடைந்து போகக்கூடாது, நான் தோற்று போகக்கூடாது. மாறுமா என் சோகங்கள், ஆறுமா என்னுடைய காயங்கள், உடைந்து போய்விட்டேன் இயேசுவே. 38 ஆண்டு காலங்களாக நான் உடைந்து போன ஒரு பாத்திரத்தை போல் இருக்கிறேன். ஒருவரும் மதிக்க கூடாதபடி இருக்கிற, தூக்கி எல்லோராலும் தூக்கி எறியப்பட்ட ஒரு குப்பையை போல காணப்படுகிறேன். நான் இடிந்து போய்விட்டேன், நான் உடைந்து போய்விட்டேன். இடிந்து போன என் வாழ்க்கையை கட்டுவதற்கு நீர் வருவீரா? இழந்து போன என் வாழ்க்கையை மீண்டுமாய் திரும்ப தருவதற்கு நீர் வருவீரா என்று சொல்லி தேவ சமூகத்தில் அவர் புலம்பி காத்திருந்திருப்பார். தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு அந்த 38 வருஷமாய் ஆமேன் படுத்திருந்த அந்த மனுஷனை போல நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். எப்பொழுது விடியும் என்று விடிகிற காலத்திற்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கலும் அதிகமாக என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறேன் என்று சொல்லி ஒரு நாள் வரும். நமக்கு தேவன் விடுதலை கொடுக்கிற ஒரு நாள் வரும். நம்மை தேவன் எல்லா பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆக்குகிற ஒரு நாள் வரும். அது சமீபமாய் இருக்கிறது. நிச்சயமாய் தேவன் நம்மை விடுவிப்பார். நம் தேவன் விடுதலை தருகிறவர். குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நம் தேவன் நிச்சயமாய் நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார். நம் தேவன் நிச்சயமாய் நமக்கு விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அவருடைய பெயர் விடுதலையின் நாயகன், விடுதலை தருகிற தேவன். என்றைக்கு ஒரு விடுதலை தருவார். என்ன சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் இயேசு கிறிஸ்து விடுதலை தருவார். முழங்காலில் நின்று கொண்டிருக்கிற உங்களை தேவன் கண்ணோக்கி பார்க்கிறார். கண்ணீரோடு அழுது கொண்டிருக்கிற உங்களை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிறார். மன நிம்மதி இழந்திருக்கிற உங்களை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிறார். சமாதானத்தை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிற உங்களை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிறார். ஐயோ, பயத்தோடு கூட இருக்கிற உங்கள் இருதயத்தை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிறார். பயமுள்ளவர்களாய் இருக்கிற உங்களை தேவன் கண்ணோக்கி பார்க்கிறார். ஐயோ, தேவ சமூகத்தை நோக்கி புலம்பிக் கொண்டிருக்கிற உங்களை தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். நடுக்கத்தோடு இருக்கிற உங்களை தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். விடியல் வரும், விடியல் வரும், விடுதலை உண்டாகும், நன்மை வரும், அதிசயங்கள் நடக்கும், அற்புதங்கள் நடக்கும். நான் தேவனுக்காக காத்திருக்கிற நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. தேவனுக்காக காத்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே நன்மைகள் உண்டாகும். நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்களை தேவன் நிச்சயம் செய்வார். நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்கள் நடக்கும். அவைகள் தீமைக்கல்ல, நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும் இயேசுவின் நாமத்தில். மாறும் உங்கள் சோகம், ஆறும் உங்கள் காயங்கள், உடைந்து போன உங்கள் உள்ளங்கள் கட்டப்படும் இயேசுவின் நாமத்தில். இழந்து போனதை நீங்கள் திரும்ப பெற்றுக்கொள்வீர்கள் இயேசுவின் நாமத்தினால. எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றக்கூடிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் உங்களை விட்டு விலகவில்லை. அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அன்றைக்கு கிதியோனை பார்த்து சொன்னார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னார். அந்த தேவன் இந்த கஷ்டமான நேரத்தில், இந்த பிரச்சனையான நேரத்தில், இந்த கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் சர்வ வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அவர் உங்கள் பிரச்சனைகளை மாற்றப் போகிறார். ஆமாண்டவரே, நன்றியோடு கூட பாரத்தோடு கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய நிலைமைகள் எல்லாம் மாற்றுகிற தேவன் நீர் ஆண்டவரே. அப்பா, தலை நிமிர்ந்து பார்க்க கூடாது இருக்கிறது ஆண்டவரே. எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது, எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது. பிரச்சனைகள் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அவைகளிலிருந்து வெளியே வர முடியாதபடி நான் தவித்துக் கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே. இந்த உலகத்துல இந்த உயிர் மட்டும்தான் மிஞ்சி இருக்கிறதப்பா, மற்றபடி எல்லாவற்றையும் நான் இழந்து காணப்படுகிறேன். இந்த உயிர் மட்டும்தான் மிஞ்சி இருக்குது ஆண்டவரே. இந்த உயிரும் போச்சுன்னா அந்த உலகத்தை விட்டு நான் தூர போய் விடுவேன். தேவனே என்னை காப்பாற்றும், தேவனே எங்களை ரட்சியும், தேவனே எங்களை விடுதலையாக்கும், தேவனே எங்களுக்கு மனம் இறங்கும், தேவனே எங்களை கண்ணோக்கி பாரும், தேவனே என்னை கைவிடாதிரும், தேவனே எங்களுக்கு இரக்கம் செய்ய தீவிரியும், தேவனே எங்களுக்கு சகாயம் பண்ணும். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசையை அனுப்பும் ஆண்டவரே. அப்பா அப்பா, ஜெபிக்க கூட முடியலப்பா நிறைய பேரால, துதிக்க கூட முடியலப்பா நிறைய பேரால, உட்கார்ந்து வேதத்தை வாசிக்க முடியலப்பா நிறைய பேரால. ஏன்னா அவங்க துக்கம் தொண்டையை அடைக்கிறது ஆண்டவரே. அவங்க துக்கம் தொண்டையை அடைத்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே. ஏன் இந்த துக்கம், ஏன் இந்த உபத்திரவம், ஏன் இந்த பாடுகள், ஏன் இந்த அவமானங்கள், ஏன் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்? இயேசுவே, நீர் ஒருவரே விடுவிக்கிறவர். இதோ இப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலையிலே நடந்து போய் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் விடுவிக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. உம்மால விடுதலை கொடுக்க முடியும்பா. ராபாலா சந்தா ராபாலாபா ராக்கா தூடாபாலாபா. எங்கள் நம்பிக்கை நீங்க தான்ப்பா. இன்னைக்கு அப்பா இடிந்து போன பிள்ளைகளை கட்டி எழுப்புங்கப்பா. விழுந்து போன பிஸ்னஸை தூக்கி எடுங்கப்பா. விழுந்து போன பிஸ்னஸை தூக்கி எடுங்கப்பா. விழுந்து போன வாழ்க்கையை தூக்கி எடுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால எல்லா பிரச்சனையும் மாறணும் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகள் மாறணும் ஆண்டவரே. எல்லாம் இயேசுவின் நாமத்தினால கடன் பிரச்சனைகள் மாறணும், மாறணும். பொருளாதாரத்தில் ஆசீர்வாதம் வரணும். பொருளாதாரத்தில் உயர்வு வரணும். இந்த வருஷத்தில் ஒரு புதிய நன்மைகள் பிள்ளைகளை தேடி வரணும். புதிய ஆசீர்வாதங்கள் வரணும். புதிய நன்மைகள் வரணும். புதிய அற்புதங்கள் நடக்கணும். புதிய அதிசயங்கள் நடக்கணும். எங்களுக்கு தெரியாது. தேவன் ஆச்சரியங்களை, தேவன் அதிசயங்களை நீர் செய்தே ஆக வேண்டும். இன்றைக்கு ஒரு மிரக்கல், இன்றைக்கு ஒரு அற்புதம் உம்முடைய நாமத்தில் நடப்பதாக.
விடாதீங்க, விடாதீங்க. தேவ சமூகத்தில் கேளுங்க. அன்னைக்கு யாக்கோபு ராத்திரியெல்லாம் போராடுறாரு, ராத்திரியெல்லாம் தேவனை விடலை, தேவனுடைய சமூகத்தை விடலை. எப்படியும் நீங்க விடுதலை ஆக்கி தான் ஆகணும், எப்படி எனக்கு நன்மை செஞ்சு தான் ஆகணும்னு சொல்லி யாக்கோபு விடாப்படியாய் ஜெபித்தபடியினாலே யாக்கோபை தேவன் விடுதலை ஆக்கினாரே. யாக்கோபை விடுவித்தது போல, யாக்கோபை தப்புவித்தது போல, யாக்கோபை ஆசீர்வதித்தது போல நீர் கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டும். இது உன்னதத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதம், உன்னதத்தின் தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம். அதை ஒருவராலும் தடை பண்ண முடியாது. கர்த்தர் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தை சாத்தானால் தடை பண்ண முடியாது. கர்த்தர் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தை எந்த மனுஷராலும் தடை பண்ண முடியாது. தேவன் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தை ஒருவராலும் தடை செய்ய முடியாது. இதோ ஆசீர்வாதம் ஒரு வெள்ளத்தை போல புரண்டு வருகிறது ஆண்டவரே. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் வெள்ளத்தை போல புரண்டு வருகிறது ஆண்டவரே. அதனுடைய வேகம் பெரியதாக இருக்கிறது. அதை தடுத்து நிறுத்துகிறவன் யார்? இயேசுவின் நாமத்தில் எவன் தடுத்து நிறுத்தினாலோ அந்த வெள்ளம் புரண்டு வருகிற வெள்ளம் அது எல்லாவற்றும் தகர்த்தெறிய வல்லமை உள்ளதாக இருக்கிறது. பெற்றுக்கொள்ளுங்கள் தேவன் உங்களுக்கு தருகிற ஆசீர்வாதங்களை, பெற்றுக்கொள்ளுங்கள் தேவன் உங்களுக்கு தருகிற விடுதலையை, பெற்றுக்கொள்ளுங்கள் தேவன் உங்களுக்கு கொடுக்கிற உயர்வுகளை இயேசுவின் நாமத்தினாலே. ரபாலா காராமான துரபா. ஆண்டவரே, இந்த ஆண்டு ஆசீர்வாதமாக இருக்கணும். ஏசப்பா, என் சகோதரனுக்காக திறப்பில் இருக்கிறேன், என் சகோதரிக்காக திறப்பில் இருக்கிறேன். ஒருவரையும் நீங்கள் கைவிடக்கூடாது, ஒருவரையும் விட்டு விலகக்கூடாது. நாங்கள் இயேசுவை தேடுகிறோம், நாங்கள் இயேசுவை நம்பி இருக்கிறோம், நாங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. இதோ கர்த்தருடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு போவதில்லை, கர்த்தருடைய பிள்ளைகள் அவமானப்பட்டு போவதில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பீர். கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் கரம் பிடித்து தூக்கி எடுப்பீர். உட்கார்ந்து கொண்டு அழுது கொண்டிருக்கிற சகோதரனுக்கு ஒரு விடுதலை தாங்க, அழுது கொண்டிருக்கிற சகோதரனுக்கு விடுதலை தாங்க. அன்னைக்கு எலியா தேவ சமூகத்தில் இப்படிதான் ஆண்டவர் அழுதாரு, போதும் கர்த்தாவே, போதும், என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும் என்று. இன்னைக்கு இதே மாதிரி சூழ்நிலை, போதும் கர்த்தாவே, போதும் கர்த்தாவே, நான் வாழ்ந்த வாழ்க்கை போதும், நான் ஆண்டவரை நடத்தின குடும்ப வாழ்க்கை போதும், நான் வாழ்ந்த வாழ்க்கை போதும், என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும் என்று புலம்பிக் கொண்டிருக்கிற என் சகோதரனை தூக்கி எடுங்க, தூக்கி எடுங்க. அப்படிப்பட்டதான சொன்ன மனுஷன், சாவை விரும்பின மனுஷன் சாவாமல் எடுத்துக் கொள்ளப்பட்டான், சாவாமல் எடுத்துக் கொள்ளப்பட்டான். இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் இன்னைக்கு ஒரு நன்மையை நீங்க செய்யணும்ப்பா. இன்னைக்கு ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைக்கணும் ஆண்டவரே. தேவனே ஸ்தோத்திரம். நீ நன்மையை ஒவ்வொருடைய வாழ்க்கையில செய்ய போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். விடியல் உண்டாகிறதுக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. உங்க நாமத்துக்கே மகிமை வர பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.